பட்ட கேள்வி, முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட வினா கேட்குறவங்க வாங்க.
கேளுங்க, பயப்படாம வந்து கேளுங்க. வாங்க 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 வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளிட்ட அற்புதமான ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் அத்துணை கணங்களும் வந்து யாம் அமர்கின்ற பொழுது ஒன்றாய் அமர்ந்து ஞான உரையாற்றுகின்ற பொழுது அதன் தொடர்ச்சியாக ஞான நிலையோடு பயணம் செய்து பின் இறுதி நிலையில் அவரவருடைய கர்ம வினைகளை தீர்க்கின்ற சற்சங்க நிகழ்வாக இது நிறைவு பெற வேண்டும் என்கின்ற அத்தகைய அடுக்கடுக்கான நிலைக்காக சிவமகா வாலைச்சித்தன் உரைக்கும் நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஞான நிலை வினாக்களுக்கு விடையளித்த பின்பு நிச்சயமாக அகத்தியன் ஒவ்வொருவர் கர்ம வினைகளையும் அவரவர்கள் சரணாகதி நிலைக்குள் இருந்து அகத்தியன் நிச்சயமாக விரட்டி அடிப்போம் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வினைகளை வேறறுக்கவே கலியுகத்தில் களிமுற்றிய நிலையிலும் சாக்கடை நிலையில் உழன்று கொண்டிருக்கின்ற மானிடர்களின் நடுவே அகத்தியன் கலியுகத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காண இயலாது. ஜீவ ஏடுகளில் அகத்தியன் உரையாடலை காணலாம். அகத்தியன் உரையாடுவதை ஜீவ ஏடுகளை கையில் வைத்துக் கொண்டு உரையாடுபவன் உதிர்க்கின்ற வார்த்தைகளை கேட்கலாம். ஆனால் அகத்தியனை நேருக்கு நேராக அமர வைத்து அவன் உரையாடலை கேட்பது என்பது இவ்யுகத்தில் இப்பொழுது நடைபெறுகின்ற நிலைதான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அத்துணை முயற்சிகளும் எடுத்தாகிவிட்டது. யுகமதிலே வந்ததே பேரழிவுகள், பெருமாற்ற பேரழிவுகள், பிரபஞ்ச பேரழிவுகள், ஆற்றல் கொண்ட அத்தகைய பிணி நிலைகளை வழங்கி பேரலைகளினுடைய சுழற்சி நிலைகள் வந்ததே. அதுவெல்லாம் எது? பஞ்சபூதங்கள் புவியை நோக்கி களியை நோக்கி காரி உமிழ்ந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாக்கடை நிலைதனை அதற்குள் இருந்து உழன்று கொண்டிருக்கின்ற நிலையால் பஞ்சபூதங்கள் காரி உமிழ்கின்ற நிலையே அலை பேரலைகளின் சீற்றமும் வந்த பிணி நிலையும் பிரபஞ்சத்தை அஞ்சி நடுநடுங்க வைத்ததே. ஒரு பேரழிவு மரண ஓலம் இட்டார்களே அத்துணை பிரபஞ்சம் லோகம் முழுவதும். அப்படியும் மானிடன் திருந்தவில்லை என்ற காரணத்தாலேயே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பீரிட்டு கிளம்பியது சிவபெருமானின் நெற்றி பொட்டிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பீரிட்டு கிளம்பிய ஆற்றல்களை தக்க வைத்திருக்கும் சபையில் அகத்தியன் வந்து அமர்ந்து தவம் ஏற்றி நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளோடு அகத்தியன் மானிடர்களோடு மானிடர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். சிவசபையில் சித்தனின் தாழ் பிடிக்கும் சீடர்களின் வடிவில் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்காவது அகத்தியன் சகடை இயக்கி காண முடியுமா? எம்மோடு வந்து அமர்ந்து பாருங்கள், அகத்தியன் இயக்கும் சகடை தனை காணலாம் கலியுகத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக.
சகடை இயக்குகின்ற பொழுதே ஆசி மொழிகள் கூறிக்கொண்டு சகடை எங்கு செல்கின்றது, எத்தகைய நிலையில் செல்கின்றது என்ற உணர்வு நிலைக்குள் சீடன் இல்லாத பொழுது சகடை சரியாக பிரபஞ்ச மகாசபையின் திருவாயில் சென்று நிற்கும் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே சீடர்கள் யாவரும் செய்கின்ற பயணம் அத்துணையும் அவர்கள் அறியா நிலையில் சித்த சிவப்பயணம் மேற்கொள்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சீடர்களுக்கு மட்டுமல்ல, சபையை சரண் அடைகின்ற ஒவ்வொரு மானிடர்களும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உணரலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி தொடங்குக உமது வினாவை என்று உரைத்தமர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.